என்னடா செய்யற?
செய்யற பாரு. யோ சாமியாரே, முக்கணி சாரி எடுத்தாந்து கொடுக்கும்போது என்ன பார்த்து என்ன கேட்ட?
என்ன நீ யாரோ, என்ன ஜாதியோ, என்ன குலமோ, உங்க அம்மா எங்க போனாலும் எவன் கிட்ட பெத்தாலும்.
என்ன பார்த்து என்ன ஜாதியோன்னு கேட்ட?
ஆமா,
உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டிக்கு தொங்குது.
நாராயணம்.
இத்தோட எங்கனா போனா வெளியே போனா யாருன்னா எதனா எடுத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதியோன்னு கேப்பியா?
கேட்க மாட்டேன்.
உலகத்துல ஜாதியை பத்தி பேசக்கூடாது.
ம்.
டேய், சாமியார் கைப்பட்டுடுது, இதை நம்ம சுத்தம் பண்ணி தான் எடுத்து போகணும்.
4000.
ஐயர் வர வச்சு புண்ணியாதாரம் பண்ணி அதுக்கு மண்ணு எடுத்து போகலாம்.
ஆ சரி விடு.
ஓ ஏய், என்ன வாய் இப்படி?
ஏ டேய் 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 டேய், வா இங்க, வா இப்படி, வா இப்படி. டேய், அப்படி கிடையாது. ஒழுங்கு மரியாதையா மரியாதை கொடுத்தா நான் மரியாதையா நடந்துக்குவேன், இல்ல என் கோபத்துக்கு ஆளாயிடுவேன்.
மரியாதை கேட்டு வாங்குறோம் நாங்க. என்ன பேசிக்கிறீங்க?
டேய் என்னடா?
டேய் டேய், அட உங்க அம்மா லவுடிக்க போகுது.
டேய் பாருடா.
ஏங்க சொல்லி வைங்க அவங்க பாட்டு பாட்டு.
டேய்,
ஏய்
டேய் இரு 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 இரு.
நான் ஒரு மகன்றா, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
டேய், நீ யாரா வெங்காயம் எனக்குண்ணா?
நோ வானாண்ணா, தப்புண்ணா.
எனக்கு கோபம் வந்தா நான் சாபத்தை கொடுத்துருவேன்.
டேய், நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா வேலை படுற வெங்காயம்?
நாராயணா கோவிந்தா, இவன் ஊமையாக போக கடவுது. கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
நோ ஏய், இந்த சாமியார் சொல்லியா பழி போகுது.
பேசு ராஜா.
நீ பேசுனா நோ.
ஆயா ஊதா பா ஊ பா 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 ஆயா பா யோ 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 சாமியே சாமி அது நோ தபா ஐயோ பா நீ தப்பு வந்துடா.
அட பாய்.
மரியாதையாக பாரு.
ஆச்சா உக்கல போயிட்டா.
சாமி அப்பே சொன்னார்ல, சொன்னது கேட்டியா நீ?
ஐயா ஆமா ஆமாய்யா, தப்பு பண்ணியா தப்பு பண்ணியா.
சாமி என்ன போய் மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்கவா?
சாமி நான் செய்தது தவறு, குனிஞ்சு கும்பிடுற சாமி கேளுங்க.
ஆ சாமி என்ன நான் கேட்கவா?
ஆமா.
ஆ சாமி, நான் செய்ததா சாமி தான் சாமி. உன் குஞ்சு உண்மையா?
ஏய் என்னது
குஞ்சு உண்மை சாமி.
குனிந்து கும்பிடுகிறேன்?
அதான் சாமி குஞ்சு உண்மையா?
வா, எங்க பார்த்தா பாவமா இருக்குது.
ஐயோ பாய் புளி குதிக்கிறா.
அதிகமா பேசுறேன் போயிது வயிற்று வேலை இப்படியே தான் கிடக்கணும்.
வா வா வாயா சாமி, வாய் சும்மா இருக்காயா? ஆ
வாய் சும்மா இருக்குது, எங்கன்னா உதவி வாங்கிட்டு வாடா.
ஆ பேச மாட்டியா?
முழுசா வாய் இருக்கிறவங்க கூட அடி வாங்கிட்டு வர மாட்டாங்க.
ஆ
இந்த மாதிரி அரைமுறையாகிறவங்க தான் ரொம்ப பூனை குடும்பம் அதிகம்.
கை கொஞ்சம் சாமி, கதை தான் சொன்னேன்.
ஆமா கரெக்ட்.
ஆ அதான் வா புள்ளி குச்சிக்கா சாமி.
வாங்க புள்ள குட்டிக்காரனா?
ஆமிஞ்சா ஐயா புக்க.
எத்தனை பசங்க? பொக்கையா?
ஆ ஒக்கே ஒக்கே புக்க.
யாரு அப்படி ஏன் கை காமிக்கிற?
ஏய் ஐயா மூயா.
3 பசங்க.
ஆ ஆ ஆம்பளை பையனா இருக்குதோமா?
ஆம்பளை பிள்ளை எத்தனை? ஆ ஆ மீச மீச ஒன்று.
ஏ மீதா. ஆ மீதா. ஆ ஒன்று. ஆ இது மின்ன மூயா மூயாவா?
ஆ ஆ அதான பெண் பிள்ளை. டேய் டேய், இது சொன்னியாரே புரிஞ்சுக்கினேன்.
ஆ மாட்டா, நீ சொன்ன மாதிரி புரிஞ்சு நான் சொன்னேன் வாங்க.
அப்புறம் நீங்க ஒரு மார்க் வேற போடுற.
ஏய் ஆயா வா.
ஏய், அப்ப கூட அடங்கலடா இவன். அப்புறம் கை கால் இப்படி போகணும்னு சாபத்தை கொடுத்துருவேன்.
ஆ ஆ
நோ தெரியாம செஞ்சுட்டேன். சாமி பார்த்து ஒரு பாடல் ஒன்று பாடு.
கரெக்டா பாடுற.
ஆ அது பார்த்தனா சாபத்தை நீக்கிடுவார்.
இங்காலும் மாட்டான், இங்காலும் பார்த்து பாருவா.
ஆ ஆ இந்தால பார்த்து
என்ன பார்த்து பாட தேவையில்ல.
இங்காலும் பார்த்தா என்ன பார்த்து வச்சோமா? வந்து நிற்கு ஆசை ஓடி வந்தேன்.
ஏண்டா டேய்,
நான் ஓடி வரேன்.
சாமி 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 வா சாமி வா சாமி.
அண்ணால பத்தி பாட்டு வந்தான்.
டேய், பகவான் பேர்ல ஒரு பாடல் பாடு.
ஏதாவது அதிகமா பேசுற மாயமா மறைஞ்சிடுவேன்.
ஆ வாயா வேண்டாமா? சாமி பத்தி வேண்டாமா?
ஆமா, என்
நான் பாடுவா
பாட்டு கும்பிட்றான்.
தாத்தாவை பத்தி பாடு.
மாட்டான் அதானா?
என் தாத்தாவோட யாருக்காரன் கோத்தாரு?
ஐயோ மாட்டா நூஜானி நூஜானி.
நான் லூசா?
அப்ப நீ நான் பாடு நான் பாட்டுமா?
சரி பாடுறா பாடுறா.